அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, வீட்டு தோட்டத்துக்கு தேவையான உரங்கள். ஏன்னா வந்து நம்ம வீடுலேயும் இப்போ இது வரைக்கும் வந்து நிலத்தில் பார்த்துட்டு இருந்தோம் விவசாயிகளுக்கு. ஆனால் வீட்டு தோட்டத்துக்கும் வந்து நமக்கு உரம் தேவைப்படுது. அது எப்படி வந்து நம்ம வீட்டில் உள்ள பொருள்களை வச்சே தயாரிக்கலாம் அப்படின்றத குறித்து தான் ஒரு சின்ன ஒரு விளக்கம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எல்லா வீட்லேயும் டீ போடுவோம். அதனால் வந்து tea used tea tea powder இருக்கு இல்லையா, டீ பவுடர் உபயோகப்படுத்தப்பட்ட வந்து டீ பவுடர் நம்ம எடுத்துக்கிறோம். அதை வந்து ஒரு சின்ன வயலில் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி வச்சுட்டு அந்த டீ தூளை வந்து ஒரு கைப்பிடி அளவு கைப்பிடி அளவு டீ தூளை எடுத்து ஒரு லிட்டர் தண்ணி ஒரு லிட்டர் தண்ணியில் ஊற்றிடுங்க. ஒரு லிட்டர் தண்ணியில் ஊற்றிட்டு நல்லா அதை வந்து கலக்குங்க. நல்லா ஸ்டிர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த டீ தூள் வந்து அந்த டீ வந்து அதில் வந்து நல்லா டிசால்வ் ஆகி ஒரு ப்ரௌன் கலர் ப்ரௌன் கலரில் வந்து இருக்கும். அந்த டிசால்வ் ஆகி அதில் இருக்கும். அப்போ வந்து அதை வடிகட்டணும் வடிகட்டணும் வடிகட்ட வேண்டும். அது எப்படின்னா வந்து இப்போ இதில் வந்து இருக்கு இல்லையா, இதில் ப்ரௌன் கலர் ஆகிருக்கும். இதை எடுத்து நம்ம ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம வடிகட்டிட்டோம்னா இதில் தெளிந்த தெளிந்த டீ தூளோட தண்ணீர் வரும். அதை எடுத்து வந்து நம்ம வந்து டைரெக்டாக வந்து செடிகளுக்கு வந்து கீழே, இப்போ தொட்டி இப்படி இருந்துச்சுன்னா தொட்டிக்கு மண்ணில் ஊற்றணும், மண்ணில் ஊற்ற வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா டீயில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. உங்களுக்கு பேரூட்ட சத்துக்கள் இருக்குது, நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குது. அதனால் வந்து இந்த டீ தூளை வந்து நம்ம உபயோகப்படுத்திய பிறகு அதை கீழே போடாமல் நம்ம டீ தூள் கரைசல் இந்த மாதிரி ஒரு தயாரித்து அது ஊட்டச்சத்தாக வந்து நம்ம இதுக்கு வந்து பயிருக்கு கொடுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாழைப்பழ தோல் ஊட்டச்சத்து. இதை எப்படி தயாரிக்க வச்சுன்னா அதே மாதிரி ஒரு லிட்டர் தண்ணி வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. நம்ம சாப்பிட்ட உலர்ந்த வாழைப்பழ தோல், அப்படி இல்லைன்னா ஈரமானது ரெண்டையுமே எடுத்துக்கலாங்க. அதில் போட்டு நல்லா அந்த தோலை வந்து நல்லா சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. வெட்டி அதில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே வந்து அந்த தண்ணீரில் இறங்கியிருக்கும். வாழைப்பழத்தில் வந்து மிக முக்கியமான சத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் இருக்குது. தலைச்சத்து, மணிச்சத்து, நம்ம சாம்பல் சத்துன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சாம்பல் சத்து, அதான் பொட்டாஸ் சத்து. பொட்டாஸ் சத்து வந்து வாழைப்பழ தோலில் வந்து மிக அதிக அளவில் இருக்குது. ஏன்னா வந்து அதிகமாக வந்து செடிகளுக்கு வந்து தேவைக்கூடிய சத்தும் பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் சத்து தான். ஆனால் இந்த வாழைப்பழ தோல் கரைசலை வந்து நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை நீங்கள் வந்து உங்களோட வீட்டு தோட்டத்தில் வந்து உபயோகப்படுத்தினீங்க பார்த்தீங்கன்னா உங்களோட செடி வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். செடி வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பூ வந்து அதிக அளவில் வந்து பிடிக்கும். மேலும் வந்து இந்த பொட்டாசில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கனால வந்து உங்களுக்கு நோய்களும் அதிகமாக வராது. அதனால் வந்து இது முக்கியமானதுங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஓடு, எக்ஸல், முட்டை ஓடு, எக் செல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த முட்டை ஓடை வந்து அதே மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. முட்டை ஓடை வந்து பவுடர் பண்ணிக்கோங்க. நல்லா பவுட்ரு பண்ணி அதில் போட்டுட்டிங்கன்னா அது இருபத்தாலு மணி நேரம் கழித்து அந்த வெள்ளை கலர் தண்ணியாக வருங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான சத்துக்கள் இருக்கும். பா முட்டை ஓட்டில் என்ன அது அதிகமாக இருக்குன்னா பார்த்தீங்கன்னா கால்சியம். கால்சியம் சத்து வந்து பயிருக்கு வந்து மிக முக்கியமான தேவைங்க. ஏன்னா கால்சியம் வந்து பயிருக்கு வந்து உறுதித்தன்மையை கொடுக்குது, நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்குது, உறுதித்தன்மையை கொடுக்குது. பார்த்தீங்கன்னா உதாரணமாக பார்த்தீங்கன்னா தக்காளி, தக்காளியில் வந்து வெடிப்பு விழுகும். வெடிப்பு தக்காளியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வெடிப்பு மாதிரி வரும். அது எதனால் வருதுன்னா பார்த்தீங்கன்னா இந்த கால்சிய சத்து பற்றாக்குறையினால். ஸோ இதனால் கால்சிய சத்து பற்றாக்குறையினால் வர்றதுனால நீங்கள் முட்டை ஓடோட கரைச்சலை வந்து பொதுவாக வந்து வெஜிடபிள்ஸு வச்சுருக்கவங்க, தக்காளி இதெல்லாம் நீங்கள் போடுறவங்களாலும் சரி, பூ போடுறவங்களாலும் சரி, இந்த முட்டை ஓடு கரைசல் உள்ள திரவத்தை வந்து நீங்கள் உபயோகப்படுத்திங்கன்னா வந்து உங்களுக்கு எந்த விதமான இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வராதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து கவுடங் இருக்கு இல்லையா, மாட்டுச்சாணம், மாட்டு சாணம், மாட்டு சாண திரவம். மாட்டு சாணத்தை வந்து நம்ம வந்து டைரெக்டாக வந்து காய்ந்த சாணத்தை தான் உபயோகப்படுத்தணும். காய்ந்த சாணம். ஏன்னா காயாமல் வந்து ஈரமாக இருக்கிறத உபயோகப்படுத்தணும்னா அதில் வந்து நோய் தாக்குதல் வர்றதற்கு வந்து வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா காய்ந்த வந்து மாட்டு சாணத்தை வந்து நீங்கள் வந்து நல்லா கரைத்து ஊற வைத்து வடிகட்டி நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். அப்படி இல்லை நல்லா காஞ்சிருச்சு உங்கள்கிட்ட மாட்டு சாணம் நிறையா இருக்குன்னா பவுடர் ஆக்கி கூட அப்படியே வந்து நீங்கள் தொட்டியில் வந்து போட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்பிகே தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. என்னன்னா தலைச்சத்து, பினா பாஸ்பரஸ் மணிச்சத்து, கேனா பொட்டாசியம் சாம்பல் சத்து. இந்த மூணையும் தவிர நுண்ணூட்ட சத்துக்கள் நுண்ணூட்ட சத்துக்கள் அதிக அளவில் இருக்கிறது. அதனால் வந்து காய்ந்த மாட்டுச்சாணம் அது முக்கியங்க. காய்ந்த மாட்டுச்சாணத்தை பயன்படுத்தணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பயன்படுத்த முடியலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா வந்து நம்ம நீம் கேக் இருக்கு இல்லையா, வேப்பம் புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு நீம் கேக் அதையுமே வந்து தண்ணீரில் கரைத்து வடிகட்டி நம்ம பயிருக்கு தொட்டியில் கொடுக்கலாம், தொட்டியில் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ண முடியலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டிஏபின்னு சொல்லுவாங்க, di ammonium phosphate, di ammonium phosphate. இது வந்து கெமிக்கல் உரங்க, கெமிக்கல் உரம். இதில் பார்த்தீங்கன்னா டை அமோனியம் பாஸ்பேட்டில் வந்து என் இருக்குது, தலைச்சத்து இருக்குது, பி பாஸ்பரஸ் இருக்குது, அதிக அளவில் இருக்குது. இதே வந்து நம்ம கடையில் வந்து ஒரு இருபத்தாறு ரூபா இருக்குங்க, இருபத்தாறுலேருந்து தரோம் ஒரு கிலோ இருக்கும். அதை வந்து ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் அளவு மட்டும் வந்து ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணீரில் ஒரு லிட்டர் தண்ணீரில் கரைத்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு லிட்டர் தண்ணீர் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க, அதிகமாக போடக்கூடாது. ஏன்னா அதிகமாக போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பயிர் காய்ந்து விடும். அதிக அளவில் போட்டால் பயிர் காய்ந்து விடும். ஏன்னா இது முக்கியமானதுங்க. நம்ம டிஏபி விலை கம்மியாக இருக்குது, இருபத்தஞ்சி ரூபா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கி கை நிறையா போட்டிங்கன்னா செடி காஞ்சு போயிடும். ஒரே ஒரு டீஸ்பூன் எடுத்து நீங்கள் அந்த தண்ணியில் கலந்து கீழே ஊற்றணும். செடி மேலே கூட படாமல் பார்த்துக்கோங்க. செடி மேலே பட்டுச்சுன்னா, இலையில பட்டுச்சுன்னா அதுவும் காய்ந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நம்ம டைரெக்டாக வந்து நம்ம இதெல்லாம் செய்ய முடியல, நமக்கு செடி கொடுத்தே ஆகணும் அப்படின்ற சமயத்தில் நம்ம இந்த டிஏபி வாங்கி கொடுத்துக்கலாம். அமோனியம் பாஸ்பேட் இருக்குதுங்க. இதில் வந்து தலைச்சத்தும் மணிச்சத்து மட்டும் இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆனியன் பீல், அதாவது வந்து நம்ம வெங்காய தோல் இருக்கு இல்லையா, வெங்காய தோல், ஆனியன் பீல், அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து நீங்கள் வெங்காய வெங்காய தோலை வந்து நல்லா பொடியாக்கி போட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா கலர் வந்து ப்ரௌன் கலராக மாறிடுங்க, ப்ரௌன் கலராக மாறிவிடும். இந்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து செடிகளுக்கு ஊற்றலாம். வீட்டு தோட்டத்திற்கு உபயோகப்படுத்துறது மூலியமாக நம்ம எல்லா விதமான சத்துக்களையும் கொடுத்து வீட்டு தோட்டத்தில் உள்ள செடிகளை வந்து நல்ல மகசூல் எடுக்க பயன்படுத்திக்கலாம். மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வந்து என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.